ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மீனா வந்து அவங்க பூ கெட்டுற ஃப்ரெண்ட்ஸோடு இருக்காங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க, ஹஸ்பண்ட்ஸ் வந்து நல்லா இருந்துச்சுன்னா அந்த டிஷ்ஷு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க, நல்லா இல்லைனா மட்டும் திட்டிட்டு போவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என் ஹஸ்பண்ட் அப்படிலாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து bet கட்டுறாங்க, இந்த மாதிரி புது ஐட்டம் வந்து நீ செஞ்சு கொடு, அது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்ட்டு அவங்க சொல்கிறாங்களான்னு பார்ப்போன்றாங்க. மீனாவும் ஓகே சொல்கிறாங்க. மனோஜை காட்டுறாங்க. மனோஜ் வந்து கலர் கலராக ட்ரெஸ் வந்து ரூமில் அடுக்கி வச்சிருக்காரு. விஜயா வந்து மனோஜை திட்டுறாங்க. என் வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ எங்கே வளர்ச்சியில் வந்த அப்படின்னு சொல்லிட்டு விஜயா திட்டுறாங்க. மீனா வந்து புது டிஷ் செஞ்சு கொடுத்துருக்காங்க. எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் முத்து வந்து ஃபோன் காலில் ரொம்ப பிஸியாக இருக்காரு. மீனா கிட்ட வந்து நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு எதுவுமே சொல்லலை. மீனா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. கிரிஷ் வந்து ரோகிணிக்கு கால் பண்ணுறாங்க. இந்த டைம் நீங்கள் ட்ரெஸ் எடுத்து கொடுங்கம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் இன்வைட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோகிணியா ஓகே சொல்கிறாங்க. மனோஜ் வந்து எங்கே போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கும் அவங்க கூட வெளில வரணும்னு ஆசையாக தான் இருக்குது, பட் என்னால் வர முடியலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாரு. ரோகிணி அந்த பிளேஸ்லேருந்து போயிடுறாங்க. Thank you.